அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இலங்கையின் வட மாகாணத்தில் ஐந்து மாவட்டங்கள் முக்கியமாக இருக்குது. இந்த ஐந்து மாவட்டங்கள்லேயும் வட மாகாணத்தில் ஐந்து மாவட்ட பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஐந்து மாவட்டத்தையும் சிறு சிறு பிரிவுகள், அதாவது ஒரு மாவட்டத்தில் பிரதேச செயலகம் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த பிரதேச செயலகங்கள் மாவட்டத்தில் பிரிவாக இருக்குது. இந்த பிரதேச செயலகத்தில் கிராம சேவையாளர் பிரிவு பிரிவாக இருக்குது. இது சம்பந்தமான விளக்கம் போன காணொலியில் போட்டிருந்தோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, இலங்கையின் வட மாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை, அதாவது யாழ்ப்பாண மாவட்டம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு, எத்தனையா பிரிக்கப்பட்டிருக்கு, அந்த பிரிக்கப்பட்டதுன்னு பிரதேச செயலகங்களோட பெயர்கள் என்னென்னன்றதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எத்தனை பிரதேச செயலகங்கள் இருக்குது மொத்தமாக இலங்கையை சுற்றி எத்தனை பிரதேச செயலகங்கள், எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, அதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை பிரதேச பிரதேச செயலகங்கள் இருக்குன்னு தனி ஒரு காணொலி ஏற்கனவே போட்டுட்டோம். இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்துக்குரிய பிரதேச செயலகம். வாங்க காணொலியை பார்ப்போம். இலங்கையின் வட பகுதியில் இருக்கிறது தான் யாழ்ப்பாணம். வட பகுதியில் உள்ள ஒரு மாவட்டம் தான் யாழ்ப்பாணம். இலங்கையின் வட மாகாணத்தில் ஐந்து மாவட்டங்களில் வட பகுதியில் இருக்கிறது யாழ்ப்பாணம். அடுத்தது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ரெண்டு இருக்குது. இதில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினாறு பிரதேச செயலகங்கள் இருக்குது. தற்போதைக்கு பதினஞ்சு பிரதேச செயலகங்கள்லாம் நாங்கள் எடுத்திருக்கோம். இதை போக வேறு மேலதிகமாக பிரதேச செயலகத்தின் பேர் ஏதாவது தெரிஞ்சால் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இப்போ அந்த பதினஞ்சு பிரதேச செயலகத்தின் என்னென்ன பெயர்ன்றதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். முதலாவது யாழ்ப்பாண பிரதேச செயலகம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ்ப்பாண பிரதேச செயலகம் முதலாவது. ரெண்டாவது நல்லூர் பிரதேச செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம். அடுத்தது நல்லூர் பிரதேச செயலகம். யாழ்ப்பாணம் பிரதானமாக ஆறு வகையாக பிரிக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர், இது வந்து ஒரு யாழ்ப்பாணம்ன்றது ஒரு பிரிவு, நல்லூர்ன்றது ஒரு பிரிவு. இது போக பிரதானமாக நாலு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த நாலு வகையும் தான் பிரதானமான வகை. அதை என்னென்னு பார்ப்போம். வலிகாமம் என்ற ஒரு பிரிவு இருக்குது. அடுத்தது வடமராட்சி, தென்மராட்சி, தீவு பிரதேசம். வலிகாமம், வடமராட்சி, தென்மராட்சி, தீவு பிரதேசம். இது இதுகளில் ஒவ்வொரு பிரிவு தான் பிரதேச செயலகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ வலிகாமம் என்றால் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் மேற்கு, வடமராட்சின்னா வடமராட்சி கிழக்கு, அப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த பிரிவுகள் என்னென்னன்றதை பற்றி பார்ப்போம். பதினஞ்சு பிரிவுகளையும் பார்ப்போம் நாங்கள். முதலாவது யாழ்ப்பாணம் என்றது ஒரு பிரதேச செயலகத்தின் பேர். அடுத்தது நல்லூர் பிரதேச செயலகம். முதலாவது யாழ்ப்பாண பிரதேச செயலகம், அடுத்தது நல்லூர் பிரதேச செயலகம், அடுத்தது வலிகாமம் மேற்கு, அதாவது சங்கானை, சங்கானையில் இருக்கிற பிரதேச செயலகத்தின் பேர் வலிகாமம் மேற்கு. அதே மாதிரி வலிகாமம் தென்மேற்கு, சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்துக்கு வலிகாமம் தென்மேற்கு இருக்குது. அதே மாதிரி வலிகாமம் வடக்கு, வலிகாமம் வடக்குன்றது தெல்லிப்பளை, தெல்லிப்பளையில் உள்ள பிரதேச செயலகம் தான் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகம். அதே மாதிரி வலிம வலிகாமம் கிழக்கு, இது கோப்பாயில் உள்ள பிரதேச செயலகம், கோப்பாய் பிரதேச செயலகத்தை சொல்லுவோம் வலிகாமம். அடுத்தது வலிகாமம் தெற்கு, உடுவில் உள்ள பிரதேச செயலகம் வலிகாமம் தெற்கு.
அதே மாதிரி இவ்வளவும் வலிகாமத்தில் உள்ளது. வலிகாமத்தில் வலிகாமம் மேற்கு, வலிகாமம் தென்மேற்கு, வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் தெற்கு, அடுத்தது வலிகாமம் மேற்கு, அதோட வலிகாமம் தென்மேற்கும் இருக்குது. சங்கானை, சண்டிலிப்பாய், தெல்லிப்பளை, கோப்பாய், உடுவில் இப்படி இருக்குது. அடுத்தது வடமராட்சியில் வடமராட்சி வடக்கு, வடமராட்சி கிழக்கு, வடமராட்சி தென்மேற்கு. வடமராட்சி வடக்குன்றது பருத்தித்துறையில் உள்ள பிரதேச செயலகம், வடமராட்சி கிழக்குன்றது மருதங்கேணியில் உள்ள பிரதேச செயலகம், வடமராட்சி தென்மேற்குன்றது கரவெட்டியில் உள்ள பிரதேச செயலகம். வடமராட்சி வடக்கு பருத்தித்துறையில், வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில், வடமராட்சி தென்மேற்கு கரவெட்டியில் உள்ள பிரதேச செயலகம். அடுத்தது பதினொன்றாவது பிரதேச செயலகம் தென்மராட்சி சம்பந்தமாக இருக்குது. தென்மராட்சியில் சாவகச்சேரி, தென்மராட்சியில் சாவகச்சேரியில் உள்ள பிரதேச செயலகம் தென்மராட்சி பிரதேச செயலகம். அடுத்தது தீவு பகுதிகள். தீவு பகுதிகளில் வந்து பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் தீவகம் வடக்கண்டு இருக்குது. இது ஊர்காவத்துறையில் உள்ள பிரதேச செயலகம் தான் தீவகம் வடக்கு பிரதேச செயலகம். அடுத்தது தீவகம் தெற்கு, தீவகம் தெற்கு பிரதேச செயலகம்னா வேலணையில் உள்ள பிரதேச செயலகம் தான் தீவகம் தெற்கு பிரதேச செயலகம். அதே மாதிரி காரைநகர் பிரதேச செயலகம், காரைநகரில் உள்ள பிரதேச செயலகம் காரைநகர் பிரதேச செயலகம். இதுவும் ஒரு தீவாக இருந்தது, இப்போ பாலம் போட்டு இது காரைநகராக மாற்றப்பட்டிருக்கு, காரைநகர் பிரதேச செயலகம். அடுத்தது நெடுந்தீவு. இலங்கையில் உள்ள மிகப்பெரிய தீவில் மிகப்பெரிய தீவு நெடுந்தீவு தான். நெடுந்தொலைவில் உள்ள மிகப்பெரிய தீவு நெடுந்தீவு. இந்த நெடுந்தீவு நெடுந்தீவுன்றது தனியொரு பிரதேச செயலகத்துக்குள்ளே இருக்குது. காரைநகர்ன்றது தனியொரு பிரதேச செயலகத்தில் இருக்குது, அதுவும் ஒரு தீவு தான், இப்போ பாலம் போட்டிருக்குது. அடுத்தது நெடுந்தீவும் தனியொரு பிரதேச செயலகத்தில் இருக்குது. அதுபோக தீவக தெற்கு, அது வேலணை பிரதேச வேலணை இருக்கக்கூடிய தீவகம் தெற்கு வேலணை பிரதேச செயலகம். அடுத்தது தீவகம் வடக்கு ஊர்காவத்துறை பிரதேச செயலகம். முதல்ல இந்த பார்த்தோம்னா பதினாறு இருக்குன்னு சொன்னாங்க, அதில் பதினஞ்சு வகையானதை நாங்கள் எடுத்திருக்கோம். இதுக்கு மேலதிகம் ஏதாவது தெரிஞ்சால் கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். முதலாவது யாழ்ப்பாணம், நல்லூர், வலிகாமம் மேற்கு, அதாவது சங்கான, வலிகாமம் தென்மேற்கு, சண்டிலிப்பாய். யாழ்ப்பாணம், நல்லூர், வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் மேற்கு, வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு வலிகாமத்தில். அதோட வலிகாமம் தென்மேற்கு, வடக்குன்றது தெல்லிப்பளை, கிழக்குன்றது கோப்பாய், தெற்கன்றது உடுவில், மேற்கன்றது சங்கானை, தென்மேற்கன்றது சண்டிலிப்பாய். அதே மாதிரி வடமராட்சியில் வடக்கு பருத்தித்துறை, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி, வடமராட்சி தென்மேற்குன்றது கரவெட்டி பிரதேச செயலகம். அதே மாதிரி தென்மராட்சி எடுத்தோம்னா தென்மராட்சின்றது சாவச்சேரி பிரதேச செயலகம்.
தீவகத்தில் தீவக வடக்கில் ஊர்காவத்துறை பிரதேச செயலகம், தீவகம் தெற்கு வேலணை பிரதேச செயலகம், காரைநகர் பிரதேச செயலகம் காரைநகரில் இருக்குது. அதே மாதிரி நெடுந்தீவு பிரதேச செயலகம் நெடுந்தீவில் இருக்குது. முக்கியமாக நாலு வகையாக பிரிக்கப்பட்டிருக்குது. வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம், தீவகம், இப்படி நாலு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு யாழ்ப்பாணம். முக்கியமாக இந்த நாலு பிரிவிலையும் உப பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பிரதேச செயலகம் இருக்குது. இந்த பிரதேச செயலகத்தில் அது சிறு சிறு ஊர்களாக பிரிக்கப்பட்டு அந்த ஊருக்குள்ள உப பிரிவுகளாக கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. இதை பற்றி நாங்கள் தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலியிலே பார்த்து கொண்டிருப்போம். மாகாணங்களாக பிரிக்கப்பட்டு மாவட்டமாக பிரிக்கப்பட்டு அந்த மாவட்டங்கள் கிராம பிரதானமாக பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அதில் பிரிவுகளாக பிரதேச செயலக பிரிவு இருக்குது. பிரதேச செயலக பிரிவு இருக்குது. அந்த பிரதேச செயலக பிரிவுகளில் ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுலையும் குறிப்பிட்ட அளவு ஊர்கள் இருக்குது. அந்த ஊர்களில் இப்போ உதாரணம் எடுத்தோம்னா சண்டில்பேண்டா சண்டிலிப்பாய் வடக்கு கிராம சேவை பிரிவு, சண்டிலிப்பாய் கிழக்கு கிராம சேவை பிரிவு, சங்கானை எடுத்தோம்னா சங்கானை வடக்கு கிராம சேவை பிரிவு, இப்படி வட்டுக்கோட்டை, நல்லூர் வடக்கு, அப்படி நிறைய இடங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பிரிவுகளும் வடக்கு கிழக்குன்னு பிரிக்கிற பிரிவுகள், ஒரு ஊரை வடக்கு கிழக்குன்னு பிரிக்கிறது கிராம சேவை பிரிவுன்னு சொல்லுவோம். இதை பற்றி நாங்கள் தொடர்ச்சி அடுத்தடுத்த பிரிவுகளில் அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். மாகாணம், மாவட்டம், பிரதேச செயலகம், கிராம சேவையாளர் பிரிவு. நாங்கள் அடுத்த காணொலியில் கிளிநொச்சியில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை பார்ப்போம். அதுக்கப்புறம் முல்லைத்தீவு அப்படி தொடர்ச்சியாக பார்த்துட்டு ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலையும் உள்ள கிராம சேவையாளர் பிரிவு என்னென்ன இருக்குன்றதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ யாழ்ப்பாணத்தை பற்றி பார்த்துருக்கோம். யாழ்ப்பாணத்தில் பிரதானமாக பதினாறு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதில் பதினஞ்சு வகையானது நாங்களே சொல்லிட்டோம். யாழ்ப்பாணம், நல்லூர், வடம், வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் மேற்கு, அதே மாதிரி வலிகாமம் தென்மேற்கு, அதே மாதிரி வடமராட்சி, வடமராட்சி வடக்கு, வடமராட்சி கிழக்கு, வடமராட்சி தென்மேற்கு, அதே மாதிரி தென்மராட்சியில் தென்மராட்சி பிரதேச செயலகம், தீவகத்தில் தீவக வடக்கு, தீவகம் தெற்கு, காரைநகர், நெடுந்தீவு, இப்படி பிரதான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு யாழ்ப்பாணம்ன்றது. இதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டோம். அடுத்தடுத்த காணொலிகளில் அடுத்தடுத்த மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலகங்கள் எண்ணிக்கை பற்றி நாங்கள் பார்ப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் யாருக்காவது தேவைப்படுமா இருந்தால், யாருக்காவது யாழ்ப்பாணம் பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு இதை ப பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் உள்ள விசேட சுற்றுலாத்தலங்கள், யாழ்ப்பாணத்தில் என்னென்ன விசேடமான இடங்கள் இருக்குன்று அதையும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த பிரதேச செயலகங்களை பார்த்துட்டு அதையும் தொடர்ச்சியாக பார்ப்போம். நாங்கள் மறக்காமல் இந்த சேனலை முதல் முதலாக பார்த்துட்டு இருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி.